பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கோவில் குளத்துல ஒரு புனித சங்கு தோன்றிருக்கு. அதை பத்தின ஒரு முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் thirukalungkundram அப்படிங்கிற கோவில் குளத்துல சங்கு தோன்றி இருக்குதுங்க. இந்த thirukalungkundram எங்க இருக்குன்னா சென்னையில இருக்குங்க. thirukalungkundram Vedagiriswarar கோவில் தெப்பக்குளத்துல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு புனித சங்கு தோன்றி இருக்குது. இந்த சங்கு செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்துல உள்ள வேதகிரீஸ்வரர் கோவில் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இந்த கோவில்ல சங்கு தீர்த்தம் என்ற பெயர்ல குளம் ஒன்று இருக்கு. இந்த குளத்துல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தோன்றுவதாக நம்பப்படுது. சங்குகள் பெரும்பாலும் கடலில் உள்ள உப்பு நீர்ல தான் தோன்றும். ஆனா நன்னீரில் உருவாகுவது அதிசய நிகழ்வா பார்க்கப்படுது. இவ்வாறு தோன்றும் இந்த சங்கு கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தையொட்டி கோவில்ல நடைபெறும் சங்கபிஷேகத்தில் இடம்பெறும். முன்னொரு காலத்துல மார்க்கண்டேயர் என்ற முனிவர் thirukalukundram கோவிலுக்கு வந்திருக்காரு. அப்போது சாமிக்கு அபிஷேகம் செய்ய குளத்துல இருந்து நீர் எடுத்து செல்ல அவரிடம் தீர்த்த பாத்திரம் இல்லை. எனவே தீர்த்த பாத்திரம் வேண்டி இறைவனை நினைத்து தவம் செஞ்சிருக்கிறாரு மார்க்கண்டேயர். அதற்கு பிறகு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கோவில் குளத்துல இருந்து சங்கு தோன்றுவதா நம்பப்படுதுங்க. அந்த வகையில இப்ப பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று அந்த குளத்துல சங்கு தோன்றிருக்கு. கடைசியா கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த தெப்ப குளத்துல புனித சங்கு தோன்றியதா கூறப்படுதுங்க. அதற்கு பின்னர் எப்போது சங்கு தோன்றும் என்று பக்தர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதற்கிடையே நேற்று காலை ஒன்பது ஐம்பது மணி அளவுல அந்த குளத்தில் மீண்டும் புனித சங்கு தோன்றி கரை ஒதுங்கி இருக்குது. உடனே கோவில் நிர்வாகிகள் சங்கு தீர்த்த குளத்தில் இருந்து சங்கை எடுத்து பக்தர்களுடைய தரிசனம் செய்வதற்காக வச்சிருக்காங்க. தகவல் தெரிந்ததும் அங்கு ஏராளமாக மக்கள் அங்கு திரண்டிருக்காங்க. இதையடுத்து அங்கு நூறுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த குளத்துல இருந்து தற்போது வெளிவந்துள்ள இந்த சங்கு வந்து இடம்புரி சங்கு அப்படின்னு கூறப்படுது.